சமூக ஊடகங்களில் போலி கணக்குகளின் பின்னால் ஒளிந்து கொண்டு பகடிவதையில் ஈடுபடுவோர் தங்களின் அச்செயலுக்கு பொறுப்பேற்றேயாக வேண்டும். தைரியமாக பேச தெரிந்தவர்களுக்கு, மற்றவர்களை சாடத் தெரிந்தவர்களுக்கு அதன் பின் விளைவுகளை ஏற்றுக்கொள்ள மட்டும் கசக்குமா என தொடர்புத்துறை அமைச்சர் Fahmi Fadzil கேள்வி எழுப்பியிருக்கின்றார். முகத்தை மறைத்துக் கொண்டு போலி கணக்குகளின் பின்னால் ஒளிந்திருப்பவர்களிடம் ஏதோ சரியில்லை என தெளிவாக தெரிகிறது. தங்கள் மீது தவறில்லை என்றால் அவர்கள் நிச்சயம் முகத்தை மறைக்க மாட்டார்கள், போலி கணக்குகளின் போர்வையில் உலா வர மாட்டார்கள். எனவே அவற்றை சரி செய்யும் கடப்பாடு அரசாங்கத்திற்கு உண்டு. இந்த போலி கணக்குகள் மீது நடவடிக்கை எடுக்குமாறு மலேசிய தொடர்பு பல்லூடக ஆணையம் MCMCயை தாம் உத்தரவிட்டிருப்பதாக அவர் கூறியிருக்கின்றார். டிக்டாக் மட்டுமின்றி முகநூல் நேரலையின் போது வரம்பு மீறிய அநாகரிகமான மற்றவர்களை அச்சுறுத்தும் விதமாக கருத்துக்களை பதிவேற்றுவோரை அடையாளம் கண்டு MCMC நடவடிக்கை எடுக்க வேண்டும் என ஃபாமி கூறியுள்ளார். சமூக ஊடக பிரபலமான ஏஷா எனப்படும் ராஜேஸ்வரியின் தற்கொலைக்கு டிக்டாக்கில் போலி கணக்குகளின் பின்னால் ஒளிந்து கொண்டிருந்தவர்களே காரணம் என கூறப்படுவது குறித்து அமைச்சர் இவ்வாறு பேசினார். ஏஷா விஷயத்தில் டிக்டாக் நேரலையின் போது சிலர் கும்பலாக சேர்ந்து கொண்டு தகாத வார்த்தைகளால் அவரை பகடிவதை செய்ததை ஃபாமி சுட்டிக்காட்டினார். சமூக ஊடகங்கள் பிள்ளைகளுக்கும் பாதுகாப்பாக இருப்பதை உறுதி செய்வது அனைவரின் பொறுப்பாகும் என அவர் குறிப்பிட்டார். குறுகிய கால வருகை மேற்கொண்டு மலேசியா வந்துள்ள இசைப்புயல் AR Rahman இன்று நாடாளுமன்றத்தில் பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிமை மரியாதை நிமித்தம் சென்று கண்டார். ஆஸ்கர் நாயகருடனான அச்சிறப்பு சந்திப்பின் புகைப்படங்களை பிரதமரே தனது எக்ஸ் தளத்தில் பகிர்ந்துள்ளார். உள்ளூர் அனைத்துலக கலை மற்றும் இசைத்துறை குறித்து ரஹ்மானுடனான சந்திப்பின் போது பேசப்பட்டது. சூஃபி இசையை தற்போது தாம் ஆழமாக ஆராய்ந்து வரும் தகவலையும் ரஹ்மான் தம்மிடம் பகிர்ந்து கொண்டதாக பிரதமர் கூறியிருக்கின்றார். டிஜிட்டல் மயமாகியுள்ள இசைத்துறை, AI அதிநவீன தொழில்நுட்பம் குறித்தும் அவர்கள் கருத்துக்களை பரிமாறிக்கொண்டனர். அச்சந்திப்பின் போது தொழில் முனைவர் மற்றும் கூட்டுறவு மேம்பாட்டுத்துறை துணை அமைச்சர் ரத்து ரமணன் ராமகிருஷ்ணனும் உடனிருந்தார். ஜூலை 27ஆம் தேதி புக்கிட் ஜாலில் தேசிய அரங்கில் நடைபெறவிருக்கும் தனது மாபெரும் கலை நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக பங்கேற்குமாறு டத்தோஸ்ரீ அன்வாருக்கு இசைப்புயல் அழைப்பு விடுத்ததாகவும் டத்தோ ரமணன் கூறியுள்ளார். அக்கலை நிகழ்ச்சிக்கு முன்னோட்டமாக செய்தியாளர் சந்திப்புகளில் பங்கேற்பதற்காக ரஹ்மான் மலேசியா வந்துள்ளார்.
சமூக ஊடக பிரபலமான ஏஷாவின் தற்கொலைக்கு வழிவகுத்த இணைய பகடிவதை சம்பவம் தொடர்பில் இதுவரை 9 பேரின் வாக்குமூலத்தை போலீஸ் பதிவு செய்திருக்கிறது. விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டவர்களில் ஏஷாவின் குடும்ப உறுப்பினர்களும் அடங்குவர் என செந்துல் போலீஸ் தலைவர் அசிஸ்டன்ட் கமிஷனர் அமாட் சுகர்னோ முகமது ஜஹாரி தெரிவித்தார். அச்சம்பவத்துடன் தொடர்புடைய மேலும் ஒரு சமூக ஊடக கணக்கின் உரிமையாளர் இன்னும் அடையாளம் காணப்பட்டு வருகிறார். அந்நபர் தொடர்பான தகவல்களை பெற தொடர்பு பல்லூடக ஆணையத்திடம் விண்ணப்பிக்கப்பட்டுள்ளதாக ஜொஹாரி கூறினார். முன்னதாக 30 வயது சமூக ஊடக பிரபலமும் தன்னார்வலருமான ஏஷாவின் தற்கொலை தொடர்பில் நேற்று பெண் ஒருவர் கைது செய்யப்பட்டார். 35 வயதான சமூக ஊடக பிரபலமான அந்த பெண் திங்கட்கிழமை அதிகாலை மணி 1:45 வாக்கில் ரவாங்கில் கைதானார். விசாரணைக்கு உதவும் பொருட்டு இம்மாதம் 10ஆம் தேதி வரையில் அவர் தடுத்து வைக்கப்பட்டுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.
நாட்டில் தற்கொலை சம்பவங்கள் தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. குறிப்பாக 2021ஆம் ஆண்டு மற்றும் 2023ஆம் ஆண்டுகளில் இந்த எண்ணிக்கை 1000த்திற்கும் மேலாக உயர்ந்துள்ளதாக துணை பிரதமர் Datuk Seri doctor Ahmad Zahid bin Hamidi தெரிவித்திருக்கிறார். 2019ஆம் ஆண்டு 609 பேரும், 2020ஆம் ஆண்டு 621 பேரும், 2022ஆம் ஆண்டு 981 பேரும் தற்கொலை செய்து கொண்டுள்ளனர். இந்த எண்ணிக்கை 2021ஆம் ஆண்டு 1142 பேராக உயர்ந்து கடந்த 2023ஆம் ஆண்டில் 1087 பேர் தற்கொலை செய்து கொண்டதாக அஹ்மத் ஜாஹிட் சுட்டிக்காட்டினார். தற்கொலை செய்து கொண்டவர்களில் ஆண்களின் எண்ணிக்கை 3600ஆக அதிகரித்துள்ளது. அதே வேளையில் ஆண்களை ஒப்பிடும்போது கடந்த 5 ஆண்டுகளில் தற்கொலை செய்து கொண்ட பெண்களின் எண்ணிக்கை 780 பேராக உள்ளது. 2019ஆம் ஆண்டிலிருந்து மலாய்க்காரர் அல்லாத பிரஜைகளில் சீன சமூகத்தை சேர்ந்தவர்கள்தான் அதிகமாக தற்கொலை செய்து கொண்டுள்ளனர். அவர்களுக்கு அடுத்த எண்ணிக்கையில் இரண்டாவது இடத்தில் மலேசியர் அல்லாத பிரஜைகள் அதிக அளவில் தற்கொலை செய்து கொண்டுள்ளனர். தற்கொலை செய்து கொண்டவர்களின் பட்டியலில் மூன்றாவது இடத்தில் இந்திய சமூகத்தை சேர்ந்தவர்களும் மலாய்க்காரர்கள் நான்காவது இடத்திலும் இருப்பதாக இன்று நாடாளுமன்றத்தில் தேசிய சமூக மன்ற கூட்டத்திற்கு தலைமையேற்ற பின் ஜஹித் தெரிவித்தார்.
அங்கீகரிக்கப்பட்ட வங்கி பரிவர்த்தனைகள் குறித்து விரிவான விசாரணை நடத்துவதற்கு வங்கிகளே முழு பொறுப்பை ஏற்க வேண்டுமே தவிர மோசடிகளால் பாதிக்கப்பட்டவர்கள் மீது குறை கூறுவது அல்லது அவர்கள் மீது சுமையை ஏற்படுத்தக்கூடாது என நிதித்துறை துணை அமைச்சர் லிம் ஹூ யிங் தெரிவித்திருக்கிறார். வாடிக்கையாளர் தனது தனிப்பட்ட பாதுகாப்பு விவரங்களை பாதுகாக்க தவறிவிட்டார் என்பதற்கான தெளிவான ஆதாரங்கள் இல்லாவிட்டால் ஆன்லைன் வங்கி மோசடியால் ஏற்படும் இழப்புகளுக்கு வாடிக்கையாளர்களை குறை கூறக்கூடாது என்று லிம் வலியுறுத்தினார். ஒவ்வொரு மோசடி வழக்கும் முறையாக விசாரிக்கப்பட வேண்டும். வங்கியின் முறையில் நிர்வாக நடைமுறையில் உள்ள பலவீனங்களால் வாடிக்கையாளர்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டிருந்தால் அது தொடர்பான இழப்பு அல்லது மோசடியின் இழப்பை வங்கி ஏற்க வேண்டும் என்று இன்று நாடாளுமன்றத்தில் தெரிவித்தார். இருப்பினும் வாடிக்கையாளர்களின் அலட்சியம் பாதுகாப்பு விவரங்களை சமரசம் செய்வதற்கான தெளிவான சான்றுகள் இருந்தால் வழக்கு விவரங்களின் அடிப்படையில் உரிய இழப்பீட்டை வங்கி பரிசீலிக்க வேண்டும். முடிவுகள் அல்லது இழப்பீடு தொடர்பான சர்ச்சைகளை நிதி சேவைகளுக்கான ஒம்பட்ஸ்மேன் எனப்படும் குறை தீர்ப்பாளர்களிடம் எடுத்து செல்லலாம் என்று லிம் கூறினார்.
VZ Solutions வழங்கும் Share the Love Sid Sriram படைக்கும் பிரம்மாண்ட இசை நிகழ்ச்சி ஜூலை 13ஆம் தேதி இரவு 7 மணிக்கு சிங்கப்பூர் எக்ஸ்போ ஹால் 7. நுழைவுச்சீட்டுகளை இப்போதே சிஸ்டிங்கில் பெற்றுக் கொள்ளுங்கள். ஆதரவாளர்கள் ராயல் செக்யூரிட்டி மற்றும் நைன் ஸ்கின்.
சுவாச பிரச்சனை, சளி, இருமலுக்கு உகந்த தீர்வு சைலஜா பேபி ஹெர்பல் கிரீம். துளசி, கருஞ்சீரகம், கிராம்பு போன்ற மூலிகைகளால் கொண்டு தயாரிக்கப்பட்டுள்ள சைலஜா பேபி ஹெர்பல் கிரீம் உங்கள் குழந்தைக்கு சிறந்த தேர்வு.
LBS கட்டப்பட்ட பண்டார் சௌஜானா புத்ரா மேம்பாலம் கடந்த ஜூலை 7ஆம் திகதி அதிகாரப்பூர்வமாக திறப்பு விழா கண்டது. 2019ஆம் ஆண்டு அறிவிக்கப்பட்ட இந்த மேம்பாலம் திட்டம் வெற்றிகரமாக சிலாங்கூர் மாநில மந்திரி பசார் டத்தோஸ்ரீ அமீருடின் பின் ஷரீத் திறந்து வைத்தார். இந்த மேம்பாலம் வடக்கு தெற்கு விரைவு சாலை மத்திய இணைப்பான அலாய்ட் மற்றும் தெற்கு கிள்ளான் பள்ளத்தாக்கு SKV விரைவு சாலைகளுடன் இணைக்கின்றது. ஏறக்குறைய 20,000 சுற்று வட்டார மக்களை கொண்டுள்ள அப்பகுதியில் பல சவால்களை எதிர்நோக்கி கட்டப்பட்ட இம்மேம்பாலம் போக்குவரத்து நெரிசலை கணிசமாக கட்டுப்படுத்தும் என நம்புவதாக LBS நிர்வாக இயக்குநர் தான் ஸ்ரீ லிம் ஹொக்சான் தெரிவித்தார். இதனிடையே சிலாங்கூர் மாநில மந்திரி பசார் தமது உரையில் சிலாங்கூர் மாநில அரசு அதன் மக்களின் நல்வாழ்வுக்கு முன்னுரிமை அளித்து வருவதை சுட்டிக்காட்டினார். இந்த பண்டார் சௌஜானா புத்ரா மேம்பாலத்தின் துவக்கமானது பயண நேரம் மற்றும் போக்குவரத்து நெரிசலை குறைப்பதோடு குடியிருப்பாளர்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்தும் என அதன் முக்கியத்துவத்தையும் நோக்கத்தையும் வலியுறுத்தி LBSக்கு மந்திரி பசார் நன்றி பாராட்டினார். இந்நிகழ்ச்சியில் சிலாங்கூர் மாநில பெர்மோடாலான் பெர்ஹாத் தலைமை நிர்வாக அதிகாரி ராஜா ஹமாத் ஷரீர் இஸ்கண்டார் பின் ராஜா சலீம், பொது உள்கட்டமைப்பு மற்றும் வசதிகளுக்கான ஆட்சிக்குழு உறுப்பினர் இசாம் ஹசீம், கோலாலாங்கட் நகராண்மை கழக தலைவர் Dato Amirul Azizan bin Dato Sri Abid Rahim ஆகியோர் கலந்து கொண்டனர்.
வெறும் 300 ரிங்கிட் மாத சம்பளத்தில் வெளிநாட்டு மாற்றுத்திறனாளிகளை மலேசிய சாலைகளில் பிச்சை எடுக்க வைத்து காசு சம்பாதித்து வந்த கும்பலை ஜொகூர் போலீஸ் முறியடித்திருக்கிறது. அந்த மனித கடத்தல் கும்பலின் குட்டு கடந்த ஏப்ரலில் வெளியான நிலையில் ஜூன் 13 முதல் 19 வரை நடத்தப்பட்ட தொடர் சோதனைகளில் கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. அதில் ஒரு பெண் உள்ளிட்ட 3 மலேசியர்கள் கைதான வேளை வெளிநாட்டினரான 2 மாற்றுத்திறனாளி ஆடவர்கள் மீட்கப்பட்டனர். வெளிநாடுகளுக்கு சென்று அங்கு மாற்றுத்திறனாளிகளை அடையாளம் கண்டு பிச்சைக்காரர்களாக இங்கு கொண்டு வருவதே அந்த கும்பலின் யுக்தியாகும் என ஜொகூர் போலீஸ் தலைவர் கமிஷனர் எம் குமார் கூறியுள்ளார். சுற்றுலா விசாவில் நாட்டுக்குள் கொண்டு வரப்படுபவர்களுக்கு தங்குமிட வசதியும் வீடுகளும் வழங்கப்படுகின்றன. ஆனால் வெயிலோ மழையோ ஒரு நாளைக்கு 6 மணி நேரங்களுக்கு பிச்சை எடுக்க வேண்டும். வீடு திரும்பும் போது 250 முதல் 300 ரிங்கிட் வரை கொண்டு வர வேண்டும் என்பது கட்டாயமாகும். அதோடு கடப்பிதழ் ஏற்பாடுக்காக வாரத்திற்கு 800 ரிங்கிட்டும் தங்குமிடத்திலிருந்து பிச்சை எடுக்கும் இடங்களுக்கு தினமும் கொண்டு சென்று வர 10 ரிங்கிட்டும் அவர்கள் கொடுக்க வேண்டியுள்ளது. தினமும் பிச்சை எடுத்து கிடைக்கும் மொத்த தொகையையும் அவர்கள் பாதுகாவலர்களாகவும் டிரான்ஸ்போர்ட்டர்களாகவும் செயல்படுபவர்களிடம் ஒப்படைத்துவிட வேண்டும் என்பதும் விசாரணையில் கண்டறியப்பட்டுள்ளது. கெடா மாநில அரசால் தடை செய்யப்பட்டதை எதிர்த்து நீதிமன்றம் சென்ற 4 இலக்க லாட்டரி கடைகள் தங்களின் சட்ட போராட்டத்தில் வெற்றி பெற்றுள்ளன. மாநில அரசின் உத்தரவு செல்லாது என அறிவிக்க கோரி அக்கடைகள் செய்திருந்த விண்ணப்பத்தை அலுஸ்தார் உயர்நீதிமன்றம் ஏற்றுக்கொண்டுள்ளது. கெடா அரசாங்கத்தின் உத்தரவு நியாயமற்றது, கூட்டரசு அரசியலமைப்பு சட்டத்திற்கு முரணானது என அவை தங்களின் மனுவில் சுட்டிக்காட்டியிருந்தன. சூதாட்டம் தொடர்பான அமலாக்க உத்தரவுகள் மத்திய அரசாங்கத்தின் அதிகாரத்திற்கு உட்பட்டவை என கூட்டரசு அரசியலமைப்பு சட்டத்தின் 74 மற்றும் 75வது பிரிவுகளின் கீழ் தெளிவாக கூறப்பட்டுள்ளது. அதோடு சம்பந்தப்பட்ட தரப்பான தங்களுடன் முன்கூட்டியே கலந்து பேசாமல் தன்னிச்சையாக அம்முடிவு எடுக்கப்பட்டதாக அவை வாதிட்டன. விசாரணையின் முடிவில் கெடாவில் லாட்டரி கடைகள் மூடும் மாநில அரசின் உத்தரவை நீதிமன்றம் ரத்து செய்தது. இவ்வேளையில் உயர் நீதிமன்றத்தின் அம்முடிவை எதிர்த்து கெடா அரசாங்கம் சார்பில் மேல்முறையீட்டு நீதிமன்றத்தில் வழக்கு பதிவு செய்யப்படவுள்ளது. அதன் தீர்ப்பு வரும் வரை அலுஸ்தார் உயர் நீதிமன்றத்தின் தீர்ப்பை அமல்படுத்துவதை ஒத்திவைக்க மாநில அரசு விண்ணப்பித்திருக்கிறது. சூதாட்டத்தால் குடும்ப அமைப்பே கெட்டுப்போய் பல்வேறு சமூக சீர்கேடுகள் ஏற்படுவதை தடுக்கும் வகையில் கெடாவில் லாட்டரி கடைகள் மூடப்பட்டதாக மாநில அரசு முன்னதாக அறிவித்திருந்தது.